அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். பத்தாம் வகுப்பு இயல் ஆறு கம்பர் இயற்றிய கம்பராமாயண செய்யுள் பகுதியில் உள்ள பாலகாண்டம் நாட்டுப்படலம் மற்றும் அயோத்திய காண்டம் கங்கை படலம் இரண்டு மனப்பாடச் செய்யுளையும் பாடலாம் வாங்க. தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முழவி நேங்க குவளை கண் விழித்து நோக்க. தெண்டிரை எழினி காட்ட தேம்பெழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல்கள் முழவி நேங்க குவளை கண் விழித்து நோக்க. தெண்டிரை எழினி காட்ட தேம்பெழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. அயோத்தியா காண்டம் கங்கை படலம். வெய்யோனொளித்தன் மேனியில் விரிஜோதியில் மறைய. வெய்யோனொளித்தன் மேனியில் விரிசோதியில் மறைய. பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ. மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ. ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான். வெய்யோன் ஒளித்தன் மேனியில் விரிசோதியில் மறைய. வெய்யோன் ஒளித்தன் மேனியில் விரிசோதியில் மறைய. பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். பொய்யோ எனும் இடையாளொடும் இளையானொடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ. மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ. ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான். நன்றி.